சாமி வீட்டில் தெரிகிற 3 இடங்கள் உங்கள் சாமி வந்து உங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுக்குதுங்க, உங்கள் வீட்டில் காட்டி கொடுக்குது. எந்த இடத்துல காட்டி கொடுக்கும்? 3 இடம். அது என்ன இடம் அப்படின்னா, ஒன்று கன்னி மூலை, இன்னொன்று ஈசானிய மூலை, இன்னொன்று வீட்டு வாசப்படி. இது 3 இடம். சரிங்க, 3 இடத்த பற்றி நான் ஏன் இந்த 3 இடத்த சொல்கிறேன் அப்படின்னா, கன்னி மூலையும் சரி, ஈசானிய மூலையும் சரி, வீட்டு வாசப்படியும் சரி, எப்பயுமே சுத்தமாக இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல தெய்வம் அந்த இடத்துல வந்து நிற்கும். அந்த இடத்துல நான் தன்னுடைய உருவத்தை அங்கே வீட்டில் இருக்கிற மக்களுக்கு காட்டி கொடுக்கும். சரி, ஏன் இந்த 3 இடம் மட்டும் சுத்தமாக இருக்குது? ஏன் கன்னி மூலை, ஏன் ஈசானிய மூலை, ஏன் வாசப்படி? என்ன காரணம் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஆகம விதிப்படி வாஸ்து முறைப்படி கன்னி மூலையில் எப்படி சொல்றது அப்படின்னா, அசுத்தம் ஏதாவது அந்த ஒரு அசுத்தம் நடந்தாலும் உடனுக்குடனே அறிகுறியை காட்டி கொடுத்துரும். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, கன்னி மூலையில் நான் சாமியை வச்சு நான் வணங்கி வர்றேன், அனுதினமும் நான் வணங்கி வர்றேன். ஆனால் அந்த இடத்துல நான் செய்யக்கூடாத ஒரு சில அசுத்தமான ஒரு செயல்களை நான் கன்னி மூலையில் காட்டிட்டேன், செஞ்சுட்டேன் அப்படின்னா அந்த இடத்துக்கு ஆகாது, அந்த மண்ணுக்கு ஆகாது. அப்போ என்ன ஆகும், அங்கே இருக்கிற தங்குறவங்களுக்கு ஒரு சில கஷ்டத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா, இயல்பிலேயே நாம் அந்த இருக்கிற இடத்துல இருக்கிற கன்னி மூலை பெரும் சக்தி வாய்ந்த இடமா இருக்கும். அதுக்கு சரி நிகர் சமானம்தான் ஈசானிய மூலை. ஈசானிய மூலை எங்கே இருக்கும் அப்படிங்கிறதா, கன்னி மூலை எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு குறுக்க அந்த மூலையில் ஈசானிய மூலை இருக்கும். சரிங்க, ஈசானிய மூலைக்கு வருவோம். ஈசானிய மூலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கன்னி மூலை வலது கையும்னா ஈசானிய மூலை இடது கை மாதிரி. நம்ம உடம்புல 2 கைகள் எப்படி நமக்கு பக்கபலமாக இருக்கோ அதே மாதிரி அந்த இடத்துல, அந்த இருப்பிடத்துல கன்னி மூலையும் ஈசானிய மூலையும் தான் தெய்வம் துடிகொண்டு பேசுகிற இடமா இருக்கும். அதனால் வீட்டில் தெய்வம் இந்த 3 இடங்கள்ல தங்களுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்குதுங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். நாம் என்ன பண்ணணும், கன்னி மூலையிலையும் ஈசானி மூலையிலும் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பெல்லாம் நீங்கள் கன்னி மூலையில் நீங்கள் சாமி கும்பிட்றீங்களோ, நீங்கள் அப்பெல்லாம் ஈசானி மூலையிலையும் நீங்கள் சாமி கும்பிடணும். இல்லை முடியலை அப்படின்னா அந்த ஈசானி மூலையை பார்த்தாவது கையெடுத்து வணங்கணும். ஒரு சில பேர் கன்னி மூலையில் மட்டும்தான் சாமி கும்பிடுவாங்க, ஈசானி மூலையில் கும்பிட மாட்டாங்க. அதுக்காக அவங்க செய்கிறது தப்புன்னு நான் சொல்ல வரல, அப்படி இருக்கலாம். ஆனால் எப்போதுமே அந்த ஈசானி மூலையை வந்து சாமி கும்பிடலாம்னாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த இடத்த கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறணும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, வெள்ளி செவ்வாய் அது போன்ற அந்த இடத்துல அழுக்கு துணி போடுறது, ஒரு மாதிரியான அசுத்தமான செயல்கள், ஈடுபாடுகள், அந்த அந்த ஒரு அது மாதிரியான எதுவுமே அந்த ஈசானி மூலையில செய்யக்கூடாது. அப்போத்தான் அந்த இடத்துல தெய்வ கடாட்சியம் அதிகரிக்கும். அந்த வீட்டில் செல்வம், ஆரோக்கியம், வளம் எல்லாம் பெருக்கி கொடுக்குங்க, குலசாமி பெருக்கி கொடுக்கும். சரி, இப்போ வாசப்படிக்கு வருவோம். ஏன் வாசப்படியை சொல்கிறேன் அப்படின்னா, வீட்டில் கன்னி மூலையிலையும் ஈசானி மூலையிலையும் ஒரு சாமி இருக்குது, என் தெய்வம் இருக்குது, பிறந்த வீட்டு தெய்வம் இருக்குது, புகுந்த வீட்டு தெய்வம் இருக்குது, இல்லை என்னை நாடி வந்தால் நான் ஒரு இஷ்ட தெய்வத்தை நான் வச்சு வணங்குறேன், குழந்தை தெய்வம் இருக்குது, கன்னி தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் அந்த கன்னி மூலையும் ஈசானி மூலையும் சுத்தபத்தமாக இல்லை அப்படின்னா அந்த சாமி வெளியே வந்து நின்றோம். அது நிற்கிற இடம் வாசப்படியாக தான் இருக்கும். காட்டி கொடுக்கும், கனவுல காட்டி கொடுக்கும், என்னடா சாமி வெளியே நிற்கிதும்போம். காரணம் என்னென்னா உள்ள ஏதோ பிரச்சனைகள் இருக்குங்கிறத நமக்கு காட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அனுதினமும் நாம் எப்படி கன்னி மூலையும் ஈசானி மூலையை கூட நம்ம சுத்தம் பண்ண மாட்டோம். ஆனால் அனுதினமும் வாசப்படியை சுத்தம் பண்ணிடுவோம். அனுதினமும் காலையில் எழுந்து தண்ணி, அதாவது தண்ணி கூட்டி பெருக்கி தண்ணியவாவது தொளிச்சு ஒரு கோலத்தை போடுறது, ஒரு விளக்கை போடுறது, அனுதினமும் சுத்தமாக இருக்கிறது வீட்டோட வாசப்படியாக இருக்கும். அதனால தான் அந்த தெய்வம் அந்த 2 இடங்கள்ல எது ஒன்றுனா வாசப்படியில் வந்து நிற்கும். அது இல்லாமல் ஒரு சில தெய்வங்கள் கோவக்குறியா வீட்டுக்கு வந்து வர்ற தெய்வங்கள் கூட வாசப்படியில் வெளியே நிற்கிற மாதிரி நமக்கு காட்டி கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த 3 இடங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த 3 இடங்களுமே ரொம்ப சக்தி வாய்ந்த இடங்களாக இருக்கும். சரிங்க, ஒரு சில நிகழ்வுகளுக்கு வருவோம். எப்படி சாமி காட்டி கொடுக்கும்? ஈசானி முதல்ல கன்னி மூலையிலேருந்து வருவோம். கன்னி மூலையில் ஒரு சாமி நான் தான் உன்னுடைய குலதெய்வம் தான் எப்படி காட்டி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு பெரிய ஆண் தெய்வம், பெரிய ஆண் தெய்வம், அந்த தெய்வம் அந்த கன்னி மூலையில இருக்கு, அந்த இருக்கு. அப்போ என்ன ஆகுது, ஒரு அம்மா அந்த இடத்துல வர ஒருத்தவங்களை பார்க்க வர்றாங்க. அந்த அவர் வந்து அந்த தெய்வத்துக்கு எதிரானவர், தெய்வத்துக்கு எதிராக பல செயல்களில் ஈடுபட்டவர். அவரை உள்ள கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேசும்போது அந்த கன்னி மூலையிலேருந்து அசரீத வாக்கு வருது. எப்படி, நானே இங்க வெந்து நொந்து போய் நான் கிடக்கேன், இந்த நேரத்துல இவனை அழைச்சி வச்சு நீ ஏன் பேசிட்டு இருக்க அப்படின்னு ஒரு அசரீத வாக்கு கன்னி மூலையிலேருந்து அந்த அம்மாவுக்கு கேட்குது. உடனே அந்த அம்மா பதறி போய் அவரை பார்த்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வெளியே அனுப்பணுமோ அவ்வளோ சீக்கிரமாக வெளியே அனுப்புது. அப்போ அந்த இடையில அந்த அசரீத வாக்கு வந்தது எங்கேருந்து? வீட்டில் இருக்கிற கன்னி மூலையிலிருந்து. இது ஒன்று. இதே மாதிரி அந்த கன்னி மூலையில குழந்தை தெய்வங்கள் இருக்கா, ஆண் தெய்வங்கள் இருக்கா, பெண் தெய்வங்கள் இருக்கா, சலங்க சத்தம், கொலுசு சத்தம், மணி சத்தம், சிரிப்பு சத்தம், இது போன்ற ஒரு சில ஓசைகள் அந்த இடத்துல வந்துக்கிட்டே இருக்கும். வெளிச்சம் கிடைக்கும், உருவமே காட்டி கொடுக்கும். ஒரு குழந்தை அப்படியே நல்லா கால் மேலே காலை போட்டு அப்படியே உட்காந்துருக்கும். ஒரு பெரிய தெய்வமே ஒரு முந்தியை ஏற்றி ஒரு முந்தியை இறக்கி அப்படியே கோண கொண்டை ஓட்டு அப்படியே ராஜ நிலையில அப்படியே உட்காந்துருப்பார் பூஜை அறையில. அது மாதிரியான காட்சிகள் அந்த உங்க வீட்டில் கன்னி மூலையில இருந்தா அங்கே காட்டி கொடுக்கும். உங்க சாமி தான் அது, நீங்க வணங்குற சாமி தான் அந்த சாமி உங்களுக்கு காட்டி கொடுக்கும். சரி, இது கன்னி மூலை. ஈசானி மூலையில எப்படி அப்படின்னா, இது இன்னொரு நிகழ்வு. ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய ஒரு கொடுமை செஞ்ச ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி என்ன பண்ணுது, அந்த ஈசானி மூலையில வந்து ஏதோ ஒரு தவறான செயல்ல ஈடுபடுது. எப்படி அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கனவுங்க. அப்ப என்ன ஆகுது, அந்த அம்மாவுக்கு ஒரு கொடுமை செய்யணும், ஒரு தவறு இழைக்கணும்னு அந்த அம்மா அந்த வீட்டில், அந்த அம்மா இருக்கிற வீட்டில் ஈசானி மூலையில போய் ஏதோ வந்து ஒரு ஏதோ குழியை தோண்டி ஏதோ ஒன்று மூடி வைக்கிற மாதிரி தவறான ஒரு செயலை அந்த அம்மாவுக்கு கனவுல காட்டி கொடுக்குது. அப்போ அந்த கனவுல காட்டி கொடுத்த அடுத்த ஒரு வாரம் அந்த அம்மாவுக்கு பயங்கரமான கஷ்டம், உடல் முடக்கம், பெரும்பாடு. அப்போ அந்த அம்மாவுக்கு புரிய வருது, ஈசானி மூலையில் இது மாதிரி நமக்கு ஒரு தவறான ஒரு பெண்மணியை வந்து காட்டி கொடுத்துச்சு, அதுதான் பிரச்சனை அப்படின்னு என்ன பண்ணுது அந்த அம்மா வேகமாக போய் ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து அந்த ஈசானி மூலையை சுற்றி தெய்வத்தை பரிபூர்ணமாக நினச்சி வெளியே மிதிச்சு விட்டு தீர்த்தத்தை தொளிச்சு அப்போ இருந்து ஒரு 7 கிழமை விடாமல் விளக்கு போட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அம்மாவோட கஷ்டம் மாறுது. ஏன்? ஈசானி மூலங்கிறது தெய்வத்தோட இருப்பிடம். அந்த இடத்துல தவறு எது நடந்தாலும் அந்த தெய்வம் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையான சான்று தான் அது. சரிங்க, வீட்டு வாசப்படி வருவோம். ஒருத்தர் என்ன பண்றாரு, ரொம்ப வயசானவர், கோவமா அப்படியே வெளியவே சோகமா, கோவமா இருக்காரு, சோகமா வெளியே நிற்கிறார். என்ன காரணம் ஏது காரணம்னு ஒண்ணுமே தெரியல. ஒரு தடவை காட்டி கொடுக்குறாரு வீட்டு வாசப்படியில். சரி, அந்த அம்மா விட்டுருச்சு. இன்னொரு தடவை ஒரு 3-4 தடவை அந்த வாசப்படியில் அவருக்கு நின்றுக்கிட்டே இருக்கார். என்னன்னு ஒண்ணுமே புரியலை. அப்போ என்ன அடுத்து என்ன பண்ணுது, 3வது நாள் கனவு தெரியும் போது அந்த அம்மா என்ன பண்ணுது, காலையில் ஐயா நீ இப்படி கனவுல தெரியுறாங்க, என்ன ஏதுன்னு புரியலை, நீ ஏன் இப்படி நிற்கிற, ஏன் சோகமாக நிற்கிற, ஒரு சில நேரம் ஏன் கோபமாக நிற்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, காரணத்தை சொல்லு, நான் என்ன பண்ண, நான் மனுஷி, நான் என்ன பண்ண முடியும், நீ சொன்னா தானே எனக்கு தெரியும்னு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அன்னைக்கு படுக்குது. அன்னைக்கு அன்று இரவு ஒரு கனவுல எப்படி வருது அப்படின்னா, அதே மாதிரி அவர் நிற்கிறாரு. அந்த கனவுல அந்த அம்மா போய் பேசுது, ஐயா என்னையா உனக்கு, ஏயா நீ இப்படி நிற்கிற, இந்த 3-4 தடவை நீ ஏன் இப்படி இந்த உருவத்தை காட்டி கொடுக்குற, அந்த அம்மா கனவுல அவர்கிட்ட பேசுது. அதுக்கு அவர் சொல்றாரு, ஏப்பா உனக்கு கிடைக்கிறது எல்லாம் கிடைச்சிருது, எனக்கு கிடைக்கிறத நீ சரியா கொடுத்தியா, எனக்கு தேவையானதை நீ சரியா செஞ்சையா, உன் குடும்பம் உன் பிள்ளை உன்னுடையதுன்னு நீ இருக்கியே, அதே மாதிரி உன்னைய காக்கிற என்னையும் நீ ஒரு துளியாவது நீ என்னைய பார்க்கணும்ல, நீ ஏன் பார்க்கல, நீ பார்க்காதனாலதான் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப அந்த அம்மாவுக்கு புரிய வருது, ஐயோ நம்ம பல வருடமா நம்ம குலசாமி கோவிலுக்கு போகலையே, நமக்கு வேண்டுதல் இருந்து செய்யலையே, அதனாலதான் சாமி கோவிச்சு வந்து நம்ம கிட்ட இப்படி சொல்லுதோ கேக்குதோன்னு பதறி போய் மறுநாள் காலையிலேயே எந்திரிச்சு குடு குடு குடுன்னு குலசாமி கோவிலுக்கு ஓடுது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமி இப்படி தாங்க பேசும், இப்படி தாங்க காட்டும். அந்த 3 இடங்க தான் கன்னி மூலை, ஈசானிய மூலை, வீட்டு வாசப்படி. இது மூணையும் சுத்தமா வச்சுக்கோங்க. உங்க தெய்வம் பேசும். உங்க தெய்வம் பேசுனா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, தீவினை வராது, சகல வள ஆரோக்கியம் கிடைக்கும், அழகான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கும். வீட்டில் இருக்கிற அந்த 3 இடத்தையும் சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.